வாரீங்களா? உள்ள வா, நல்லா இருக்கு. ஓ உள்ள வா, உள்ள பாடு. ரைட், வணக்கம். யோசிப்பா எத்தனை பேருக்கு நாங்க பண்ணி இருப்போம். இன்னைக்கு நமக்கு பண்ண வந்துட்டானே, இப்போ தெரியும் அந்த அருமை. ரைட், முதல்ல நிலா, நிலாக்கு முதல்ல இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். எப்படி போகுது இன்றைய நாள்? ஹாப்பியா போகுதா? உண்ட பர்த்டே பிளான் பண்ணாங்களா இல்லை பிளான் பண்ணி உண்ட பர்த்டே வந்துட்டா தெரியல எனக்கு. ஆ ரைட், இதை வாங்கி போஸ்ட் என்ன கை நோவுது எனக்கு. ரைட், அப்போ வந்து ரெட் அண்ட் ஒயிட்டில் ஒரு ரோஸ் ஆப்பு வச்சு உங்களுக்கு I love you சொல்லி கொடுக்க சொன்னாங்க அந்த கேக். சரி, கேக் பிடிச்சிருக்கா? அப்போ யாரா ரெண்டு பணம் பண்ணி விஷ் பண்ணது?
நிறைய பேர் விஷ் பண்ணாங்களே.
நிறைய பேர். எங்க சொல்லுங்க, லைன்ல
ஐயோ, மாறி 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 கால் வந்துச்சு.
லைன்ல சொல்லுங்க யாராண்டு?
அந்த பிரான்ஸ்ல இருக்கிற அக்கா, என் ஃப்ரெண்டு தனு அக்கா, என் தம்பி குட்டி, அப்புறம் என்னோட வேலை செய்யற ஒரு பிள்ளை, என்னோட ஃப்ரெண்ட் பிள்ளை.
பிரான்ஸ் வந்தாக்கு. ஆ ஆ தனு அக்கா. ஆ ஆ ஆ வருது வருது சொல்லு. இங்கே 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 ஒன்றா கூட பண்ணுறேன். இங்கே வச்சுருங்க, இங்கே வச்சுருங்க.
ஐயையோ,
ரைட், இப்போ என்ன சொன்னால் நான் கூட்டி பிடிக்கிறதுல போ. சரி, அதை வாங்கி இந்த ஃபஸ்ட்டுக்கு எனக்கு கிஃப்ட் நிறைய இப்போ கொடுத்துட்டு நாங்கள் ஆறுதலாக பார்ப்போம். ஓப்பன் பண்ணு, ஓப்பன் பண்ணுங்க படாருன்னு சொல்லிட்டு உள்ள என்ன இருக்கு உங்களுக்கு கெஸ் பண்ணிட்டு.
எனக்கேவா?
அப்படி எதிர்பார்க்கல இல்லை.
சத்தியமா என்னது? ஏதாவது துணி, ஏதாவது உடுப்பு,
குயிக் குயிக், என்ன ஏதாவது உடுப்பா இருக்கு? என்னது உடுப்பு தான்.
உடுப்பு.
வடிவா இருக்கா? ஓப்பன் பண்ணு, என்னன்னு சொல்லிட்டு.
இது ஏதாவது துணிதான்.
ஏதோ துணி தான். ஐயோ, ஒட்டு துணி இல்லாம துணி தான் கொடுக்குறாங்களே. எவ்வளோ எக்ஸ்பென்ஸ் பார்சல் பேசி. சரி, ஓகே, அதுவும் துணி வடிவ விரிச்சு பார்க்கணும். பிடிச்சிருக்கா, அளவா, சைஸ் எல்லாம் செலக்ட் பண்ணது கொஞ்சம் நாங்கள் தானே என்ன நம்மளாக்கு சைஸ் அளவா இருக்கு.
யா,
சரி, நாங்கள் வச்சிருக்கோம்.
இது வெயிட்டா இருக்கே.
பாரமா இருக்கா? வேணாண்டா பிரச்சனை இல்லை.
இது துணி இல்ல, இது துணி இல்ல, தெரியாது.
துணி இல்லை. அப்ப அப்ப துணி இல்லை, சுரா துணி இல்லை.
ஆனா என்னன்னு தெரியாது. ஆனா இது துணி இல்ல. இல்ல யா, ஆ சரியா.
ஒருவேளை துணி இல்லைன்னா அது எனக்கு போட்டு
ஐயோ, சாரி.
சாரி, துணி தானே கொண்டா நின்றுட்டும். சரி, வச்சுக்கொள்ளு. அந்த கலர் பிடிச்சிருக்கா?
யா,
ரைட், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு பெரிய கிஃப்ட். இது எப்படிங்க?
ஐயோ, யா, இருக்கலாம், டெடியா இருக்கலாம்.
இது என்ன பொம்மை தூக்கி இருப்ப, நமக்கு என்ன கஷ்டமா இருக்கு இப்போ சொல்றதுக்கு. சரி, இல்லை நான் கேட்ட சிக்ஸ் ஃபீட் தான் கேட்டேன். அவங்களோட சைஸுக்கு எத்தனை மாதிரி கொடுக்கணும்? நான் த்ரீ ஃபீட் தான் கேட்டேன். உன் சைஸுக்கு தான் சரி. சரி, பிடிச்சிருக்கா? அதுவும் கலர் பிடிச்சிருக்கா? என்னது அப்படி சொல்லலாம்.
தெரியாது. ஏதாவது பேக்?
பேக், can பேக்கோ? சரி, ஓப்பன் பண்ணுங்க. நான் வேணா சின்ன புழுதுட்டேன்.
ஆ,
மேபி முக்கியமானது உங்களுக்கு, உங்களுடைய தொழில் சார்ந்து முக்கியமானது. யோசிப்பேன், நான் பண்றது ஆயிரத்தெட்டு தொழில்.
தொழில் சார்ந்ததுக்கும் இது இவ்வளோ
போயிட்டா இல்லை சருகா இருக்கு. சரி ஓப்பன் பண்ணு ஓப்பன் பண்ணு. ஆ கேக் ஸ்டாண்ட் என்ன?
கேக்
ரைட் ஓகே. இது உங்களுக்கு யூஸ் ஆகும் தானே? டன், அதே வச்சிருங்க. ஓகே, இது வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு முதல்ல யாருன்னு கொடுத்துருக்கீங்க? ஏன்னா இது கொடுத்தது ஒரு ஆள், மிச்சம் கொடுத்தது ஒரு ஆள். இதில் நிறைய பேர் கிஃப்ட் கொடுத்தீங்க உங்களுக்கு. தனியாக ஒரு ஆள் மட்டுமே கிஃப்ட் அனுப்பல இதில் எதுவுமே.
அப்ப லிஸ்ட வாசிக்க சொல்றீங்க.
நோ, அதனால என்ன சொல்றேன், இந்த கிஃப்ட்டுக்குள்ளே ஓப்பன் பண்ணுறதுக்கு முதல் இது கொடுத்தது யாருன்னு சொன்னது. இது ஃபுல்லாக கொடுத்தது ஒரு ஆள். இது யாருன்னு சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் ஓப்பன் பண்ணலாம்.
இது கொடுத்தது வேற ஒரு ஆளா?
அதெல்லாம் வேறு, அதுலேயே ஒன்று ரெண்டு எல்லாம் கலந்துருக்கு. தனி ஒரு ஆள் இல்லை கொடுக்கல, பிச்சு பிச்சு கொடுத்தான்.
மேபி கேக் ஸ்டாண்ட் வரைக்கும் இது அக்கா, இந்த கிஃப்ட் இது இவ்வளவு கொடுத்தது ஒரு ஆளா?
எதாக்கா? நோ, அதுக்குள்ள மூன்று பேர் இருக்கீங்க கொடுத்தாங்க.
பிரான்ஸ்ல இருந்த அக்கா, இங்க இருக்கிற அக்காச்சி, எங்களோட ஃபேமிலி மெம்பர்,
ஆ ரெண்டாவது ஓகே, மூன்றாவது தமிழில் மெம்பர் இருக்கா உனக்கா?
அம்மா அப்பா யாராவது சரி, அட்லீஸ்ட் அண்ணா நீ
சரி, இது கொடுத்தது யார்? சரி ஓப்பன் பண்ணு, ஃபுல்லாக ஓப்பன் பண்ணு. அவளுக்கு தான் கேட்டு வச்சுக்கலாம். சாவுடி சாவு. சரி, கெஸ் பண்ணாமல் இப்படி உடைப்பீங்க?
என்னது
கெஸ் பண்ணாமல் உடைப்பீங்க, அது பிள்ளை இல்லை. உடைச்சிட்டானே. சரி உட. என்னது? எஸ்,
இதான் துணி.
உடைச்சு பாருங்க. சரி, எதை சொல்றீங்க? டேய், அவன் ஏன் குலைக்கிறான்? சாரி. சூப்பராக
எத்தனை உடுப்பு
அது ஒரு மாசத்துக்கு நீ எங்க ஷாப்பிங் கூட கண்டன் சாவடி பண்ணு அங்கே வேலை என்னன்னு சொல்லாம புள்ளைப்பா நீ
விடு அறுநூறு வந்து இருக்கு. இது ஏதோ துணி தான்.
ஏதோ
இல்ல இல்ல, ஏதோ பாக்ஸ் இருக்கு. இல்ல துணி இல்ல. இது இவ்வளவு கவர் பண்ணி வர அளவுக்கு அப்படி என்ன?
ரெண்டா உள்ள கிளாஸ் ஏதோ இருக்கு, வைன் கிளாஸோ. அதான் தான் நோமா தான். இது கரண்ட் போடணும் தான். இது கரண்ட்லாம் போடணும், போட்டா சுத்தம் பண்ணிக்கிறேன். போறேன், நீ வேற ஏதாவது எங்களை தான் எடுத்துட்டு போகும்போது ஒன்று காட்டுங்க. ஹாப்பி பர்த்டே பெஸ்டி. சரி ஓப்பன் பண்ணுங்க.
ஓ, இது என்னோட ஃப்ரெண்டு தான்.
என்னப்பா உரப்பா, நானும் வெட்டி பார்ப்போம். அல்பண்டா குட்டி குட்டி போட்டோஸ்.
ஆ
Wow super. Next அடுத்த பாக்ஸ் பார்ப்போம். பக்கம் முடிவீங்க. ஓகே, அடுத்த பாக்ஸ்
அப்படி தட்டி போடாங்க. அப்படி அப்படி தட்டி போடாங்க.
உங்களோட ஃபுல் போட்டோஸ் அதுலேயே போட்டிருக்கு. அதாவது என்ன போட்டிருக்கு?
Yeah, you are amazing.
என்ன போட்டிருக்கு?
You are amazing.
Oh you are amazing. சரியா? Okay next.
Happy birthday dear.
ஆ எங்களுக்கு காட்டுங்க, அப்போ தான் தெரியும் எங்களுக்கு. திருப்பி காட்டுங்க. வா, ஃபோட்டோக்களும் கூட எல்லாம் செல்ஃபியல் மிரர் ஃபோட்டோ இல்லாமல் என்ன? வா, ஆ இதான் மினி ஆல்பம் நினைக்கிறேன் I think. வா, திருப்பி காட்டுங்க எங்களுக்கு. ஓகே, சூப்பர். எல்லாம் உங்களோட ஃபோட்டோஸ். ரைட்,
ஐயோ, என்னோட ஃபேவரட் சாக்லேட்.
அது உங்களோட மட்டும் இல்லை, இங்க இருக்கிற எல்லார்ட்டையும் ஃபேவரட் தான். மரியாதையாக பர்த்டேக்கு ஆளை கூட கொடுத்துட்டு போயிரு. நெக்ஸ்ட் பெரிய பாக்ஸ். ஓகே, எவ்வளோ கிஃப்ட் முடிஞ்சுது. அது அங்கே மூணு தான் இருக்கு, அதை கொடுத்துடலாம். வாவ், அழகா இருக்கேனே.
கெஸ் பண்ணிட்டு.
சரி, அப்போ டெடி ஒரு அழகா டெடி வந்திருக்கு. இப்போ சொல்லுங்க, இவ்வளோ கொடுத்தது யாரு? யார் இவ்வளோ கொடுத்தது?
இது என் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு என் சிஸ்டர் அவங்க சேர்ந்து.
ஆ, என்ன பேர் ஃப்ரெண்டுட பேர்?
ஒன்று தானோ என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அவங்களோட ஃபேமிலி
ம் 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 தனுன்றதாரு உங்களோட ஃப்ரெண்டா?
Friend sister.
ஃப்ரெண்டா சிஸ்டர்?
ம்
அவளாடி இவ்வளோ பண்ணு. சரி, ஓகே, இருக்கட்டும். சரி, அது கொடுத்தது யாருன்னு சொன்னா நான் சொன்னேனே. ஆ, நீங்கள் போய் இப்படி அங்கே பாருங்க.
என்ன கேக்குறே பிரம்ம வந்தாலும் இது அக்கா தான் பிளான் பண்ணிருப்பா.
ஆ
ஸோ இது அக்காவோட தான் இருக்கும்.
ஆ ஆ
இது எந்த இதுக்குள்ள அக்காண்ட இருக்கும்.
ஆ
இது எல்லாம் ஒரு ஆள் இருந்தேன்டா அவையா தான் இருக்கும்.
சரி, இப்போ இந்த பெரிய பாக்ஸில் வந்து இப்போ நீங்கள் பிரிச்சது எல்லாமே ஆமாம் அப்படித்தான் வந்திருக்கு.
என்ன நீங்க வந்தே சொன்னி அங்கிருந்து வந்ததுன்னு சொல்லி.
பிறகு என்ன இதில் சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்குன்னு சொல்லி ஒன்றும் இல்லையா? நான் அவள் எல்லாம் பேரெல்லாம் பெஸ்ட் கிஃப்ட்னு போட்டால் அப்புறம் எப்படி? சரியா? தனுஷியா அவள் தான் இவ்வளோ கிஃப்ட் உனக்கு கொடுத்தது. சரியா? இந்த பாக்ஸில் வந்த கிஃப்ட் எல்லாமே கொடுத்தது தனுஷ். எங்கே பார்க்கணும்? அங்கே வேறு இல்லை, இங்கே பார்க்கணும்.
எஸ் தனு,
ரைட், இப்போ என்ன சொல்ல போறேன் அவங்களுக்கு?
thank you.
ஆ, எதிர்பார்த்தீங்களா அவங்கள்ட்ட இருந்து விரும்புன்னு சொல்லி? ஏன்னா இது எதுவுமே நாங்கள் பேக் பண்ணல.
இல்ல சத்தியமா ஏதாவது பர்த்டே கால் செய்வாருன்னு எனக்கு தெரியும். ஆனா இவ்வளவு பெருசா இவ்வளவு பெருசா வரும்னு சத்தியமா எதிர்பார்க்கல.
அங்கேருந்து ஒரு மாதம் முதலே போட்டாச்சு பார்சல். பெருசாக எதிர்பார்க்கல இல்லை. சரி, ம் ஏதாவது வரும்னு தெரியும், ஆனால் இவ்வளோ வரும்னு தெரியாது.
ஆனா கிஃப்ட் தான் வரும்னு தெரியும், இவ்வளவு வரும்னு தெரியாது.
சரி, ஓகே. அப்போ அந்த கிஃப்டோட சேர்த்து மிச்ச கிஃப்ட்கள் இருக்கு இல்லையா, அதில் வந்து அந்த சாரி அதோட சேர்த்து அந்த ட்ரெஸ், இன்னொரு ட்ரெஸ் இருக்கு இல்லையா, அது கொடுத்தது ஒரு ஆள். அது யாரு? சாரியும் அந்த மேல இருக்கு ரெட் அண்ட் ஒயிட், அது கொடுத்தது ஒரு ஆள். யார் அது?
அது இங்க எடுத்த உடுப்பு, அதனால அக்கா எல்லாம் நனி
ம் நான் என்ன உடுப்படுத்த போறேன், முன்னோட வந்தாலே சின்ன
சரியே
அது கொடுத்தது தனுஷ் அக்கா தான். உன் தனுஷியா உன் பேர் என்ன? அந்த பேர்லாம் உனக்கு எல்லாம் மிருதடி சிரிப்பு பாரு.
அக்கா.
ரைட், இப்போ அடுத்த மிச்ச கிஃப்ட் இருக்குல்ல, அதுல வந்து அந்த கேக்கே கொடுத்தது வேற ஒரு ஆள்.
அது அக்கா இல்ல, அது அக்கா.
தனி ஆள் தான் அந்த கேக்கே கொடுத்தது.
நீ கேக்குறியா அண்ணா?
இதை தட்டக்கூடாதப்பா.
நீயா?
நான் தான்.
ஐயோ
சரி, அது உனக்கு யூஸ் ஆன நினைச்சது. ஓகே, அவ்வளோதான். மிச்சம் கொடுத்தது வந்து யாருன்னு சொன்னால் அதுதான் இதே வாங்க உடைங்க இதையும். என்னது?
ஐயோ, இது அக்காதான் அக்காதான் அக்காதான்.
சரி, இதால தான் அந்த மணிக்குள்ள தரவே இல்லை. யார் சொல்லுங்க?
இது அக்கா தான்.
அக்கா தானே?
ஏனுண்டா அண்ணாக்கு வாட்ச் பார்க்க போய் இந்த வாட்சை நான் தூக்கி கையில கட்டி போட்டோ எடுக்க சொன்னவள் எனக்கு.
ஆ, நீங்க சொன்னீங்களா அக்கா உனக்கு வடி வரைக்கும் வந்து ஒன்று சொல்லி கடைசியாக உனக்கு வந்துச்சு. சரி, ஏன்னா உங்களுக்கு வந்துட்டு குழப்ப முடியாது. ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்ச அன்பார்ந்த உறவுகள், ஆழமான உறவுகள்ன்றது யாருன்றது உங்களுக்கு தெரியும். அவங்கள தவிர வேற யாரும் செய்ய மாட்டாங்கன்றது உங்களுக்கு வடிவா தெரியும். அதனால சர்ப்ரைஸ் பண்றவங்களுக்கே சர்ப்ரைஸ் பண்ண முடியாத ஒரே காரணத்தை நான் ஆட்கள் சொல்லிட்டு போறோம். சரியா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஃப்ரேம் இருக்கு, இதே மாதிரி பாருங்க, எட்டி பார்க்குறதுன்னு ஒரு ஆர்வம் உனக்கு. சரி, இதுல எல்லாம் உங்களோட மெமரிஸ் தான் இருக்கு ஃபுல்லா. ஒரு மாசம் வந்தா அவள் புருஷனை டிவோர்ஸ் பண்ணணும், கல்யாணம் ஆகிட்டான். வேற ஒன்றும் இல்லை. எல்லா மெமரிஸ் இருக்கா? எல்லாம் இருக்கு என்ன? ரைட், ஃப்ரேம் பிடிச்சிருக்கா? சரி, ஹார்ட்டு தான் நீங்கள் கொழுவலாம். சரி, முக்கியமாக அந்த போட்டோ வேணும்னு சொன்னாங்க. அந்த இதெல்லாம் பக்கா எடிட்டிங், இமயமலையில் இருக்கிற மாதிரி, ஆற்றுல இருக்கிற மாதிரி எல்லாம் அந்த மாதிரி எடிட்டர் நான் எங்கட ஸ்டுடியோல இல்லை. ரைட், இதையும் பார்த்துருங்க. அப்படி நீங்கள் காட்டுங்க எங்களுக்கு. அதுல இந்த காட்டு தான் கையில் காட்டு விடுறது மாட்டேன். சரியா? எல்லாம் கிடக்கா? நீங்கள் காட்டுங்க, காட்டு காட்டு, அங்கே பக்கம் அங்கே பக்கம். வா, சூப்பர். ஆயிரம் உறவுகள் வந்தாலும் இவள் ஒருத்திக்கு நிகராகுமா? சின்ன சின்னதாய் பாராட்டி என்னை சிறகடிக்க வைத்தவளும் இவளோ? நான் செய்யும் குறும்புத்தனங்களை பொறுத்து கொள்ளும் தாயும் இவளோ? நான் செய்யும் தவறுகளை உணர்த்தும் தாயவள் இவள்தானோ? நீதி தேவதையும் இவளே, என்னை அள வைப்பதும் இவளே, சிறிது நேரத்திலே சிரிக்க வைப்பதும் இவளே, ரகசியங்களை சேகரித்து வைக்கும் சேமிப்பு பெட்டகங்களும் இவளே, நான் துவளும் நேரத்திலே எனக்கு தைரியம் தந்து என்னை வெளிக்கொண்டு வருபவளும் இவளே. I love you Ammukutty, happy birthday என்று சொல்லி சொல்ல சொன்னாங்க. யாரு?
அக்கா.
புருஷன் சொல்லு, பரவாயில்ல. அது டொப்பர் தாங்க. ரைட், அவன் வந்து இந்த டொப்பர் கொடுத்து சொன்னான். இதை கொடுத்து நான் கண்டுபிடிச்சிங்கன்றதுக்காக தான் நான் கொடுத்தல. ரைட், இதுலேயும் ஹாப்பி பர்த்டே அம்முக்குட்டி என்ன போடப்பட்டிருக்கு. சரியா? ஓகே, எல்லாம் பிடிச்சிருக்கா? எதிர்பார்த்தீங்களா? எதிர்பார்க்கல. சரி, என்ன சொல்ல போறீங்க? இவ்வளவு பேர் டோட்டலா இப்ப அக்காக்கு என்ன சொல்ல சொல்லுங்க?
ஐயா, எல்லாருக்கும் லவ் you.
எல்லாருக்கும் லவ் you. ஹாப்பியா?
சத்தியமா ஏன் ரொம்ப சந்தோஷம்.
ஆ, இந்த சர்ப்ரைஸ் மறக்க முடியாதுல்ல.
நான் எதிர்பார்க்கல. எனக்கு சின்ன கிஃப்ட் வேற பண்ணுச்சு. இதுக்கு முதல்ல ஒரு கிஃப்ட் வந்துட்டு ஒரு நெக்லஸ் செட் மூணு செட் வந்தது.
ஆ
அப்ப அக்கா அனுப்பினவள்.
ஆ ஆ அவ்வளோதான்.
ஸோ நான் அக்கா கிஃப்ட் அது என்னச்சு. பட் ஆனா எதிர்பார்த்தேன் ரெண்டு ஃப்ரெண்டு கிஃப்ட் வருமான்னு சொல்லி ஒட்டு மொத்தமா இவ்வளவு வெறும் எதிர்பார்க்கல.
எல்லா இடம் வந்துச்சு. சரி, இந்த புன்னகைக்காக தான் எல்லாம் ஆசைப்பட்டது. எப்பயும் மகிழ்ச்சியா இருக்கணும். முக்கியமான முடிவுகளை முக்கியமான தருணங்கள் எடுங்கோ, எதையும் பிந்தப்படக்கூடாது. நல்ல காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, நிகழ்ச்சி காலம் வேலை வேணும், மகிழ்ச்சியா இருங்கோ, அவ்வளோதான்.
விளங்கல.
நாங்கள் கடைசியாக லாஸ்ட்டாக கேக் கட் பண்ணிட்டு போயிடுவோம். Okay. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Nila, happy birthday to you. ஆ கிள்ளி தான் பாணி, கிள்ளி விட்டு கிள்ளி விட்டு. ஆ நீ கிள்ளி விட்ட நம்ம அப்புறம் உனக்காக உள்ள தனியே. ஆ நீ அதில் விட்டா அவ தந்தைக்கெல்லாம் விடுவா.
கையால தான் தெரியுது. இங்க நேர பார்த்து இருந்துட்டோம்.
Super, right.